தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை முன்னிட்டு நமது Kodeeswara Textiles Readymade and மொபைல்ஸின் வாடி வாசல் ஆஃபர் இனிதே ஆரம்பம்.
ரூபாய் 500 முதல் 999ற்கு ஆடைகள் எடுப்பவர்களுக்கு அழகிய கண்டெய்னர் பாக்ஸ் பரிசு. ரூபாய் 2000 முதல் 2999ற்கு ஆடைகள் எடுப்பவர்களுக்கு பொங்கல் பானை பரிசு.
ரூபாய் 5000 முதல் 5999ற்கு ஆடைகள் எடுப்பவர்களுக்கு ஸ்டூல் மற்றும் அயன் பாக்ஸ் பரிசு. ரூபாய் 7000 முதல் 7999ற்கு ஆடைகள் வாங்குபவர்களுக்கு பெரிய சில்வர் குடம் மற்றும் டிராவல் பேக் பரிசு.
ரூபாய் 8000 முதல் 8999ற்கு ஆடைகள் எடுப்பவர்களுக்கு கேஸ் ஸ்டவ் பரிசு. ரூபாய் 10,000 முதல் 11,999ற்கு ஆடைகள் எடுப்பவர்களுக்கு ஜோடி குத்து விளக்கு பரிசு.
ரூபாய் 13,000த்திற்கு மேல் ஆடைகள் வாங்குபவர்களுக்கு கிரைண்டர் சிறப்பு பரிசாக வழங்கப்படுகிறது.
இச்சலுகை 3/1/2025 முதல் 16/1/2025 வரை மட்டுமே.
நமது கோடீஸ்வராவில் புதிய பொலிவுடன் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், சிறுமிகள் என தனித்தனியாக தளங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் லிப்ட் வசதியும் உள்ளது. திருவாடானை நமது Kodeeswara Textiles Readymade and Mobiles.
அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் தித்திக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.